Hi friends, இந்த வீடியோவில் பேக் சைடு ஓப்பன் வச்சு ஃப்ரண்ட் சைடில் பிரின்சஸ் கட் போட்டு ஒரு பஃப் ஸ்லீவ் வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பேக் சைடு இந்த மாதிரி நாட் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நெக்குக்கு வந்து லேஸ் வந்து வச்சுருக்கோம். நிறைய பேர் கேட்ட ஒரு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேஸ் வைக்கும்போது சரியாக எனக்கு வர மாட்டேங்குது, கழுத்து பக்கம் வந்து சுருக்கடிச்ச மாதிரி வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ல சொல்கிறீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நெக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும், தூக்கிட்டு இல்லாத கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு வந்து வராது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு லோ நெக் வச்சு பேக் சைடு ஓப்பன் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் போட்டிருக்கோம். இந்த பிரின்சஸ் கட் வந்து வெளியில் தெரியாமல், பிசுறு வெளியே தெரியாமல் உள்பக்கமாக எப்படி ஃபோல்டு பண்ணி நம்ம நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது பிசுறு வெளியே தெரியாமல் ஓவர்லாக் போட தேவையில்லாமல் நம்ம சைடு எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஃப் ஸ்லீவ் வந்து நம்ம எப்படி பேட்டர்ன் போடுறது, கட் பண்ணுறதுங்கிறது எல்லாமே ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இதில் வந்து இந்த பஃப் ஸ்லீவ் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபைனலாக இந்த ப்ளவுஸுடைய லுக் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ளவுசஸ் நீங்கள் ஆஃப் சாரிக்கு வியர் பண்ணலாம், நீங்கள் சாரிக்கு வந்து வியர் பண்ணலாம், லெஹங்கா மாதிரி நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுசஸை ஸ்டிச் பண்ணி போடலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது பேக் ஓப்பன் அப்படின்னாலுமே இப்போ வந்து நம்ம பேக் சைடு ஓப்பன் பண்ண போகிறது இல்லை, ஃபைனலாக நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நெக்கு வந்து நம்ம அடித்து திருப்பிக்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் கழுத்துக்கு வந்து லேஸ் ஒர்க் பண்ண போகிறேங்கிறதுனால நான் அடித்து திருப்புறேன். இதுவே நம்ம பிளெயினாக தான் விட போகிறோம், லேஸ் ஒர்க்கோ இல்லை வேறு எந்த ஒர்க்கும் நம்ம நெக்கில் பண்ண போகிறது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடித்து திருப்ப வேண்டாம், கிராஸ் பீஸ் தான் வச்சு நீங்கள் திருப்பணும். ஸோ இப்போ கழுத்து பக்கத்தில் நான் 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுட்டு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு சுற்றிலும் வந்து சிசர் நாச் போட்டு நம்ம உள்பக்கமாக திருப்பி தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிசர் நாச் போடும்போது நம்ம இப்போ போட்ட தையலில் கட் விழாமல் அதுக்கு முன்னாடியே அந்த கட் வந்து நீங்கள் முடிச்சிருங்க. கரெக்டாக நம்ம அந்த கோவ் லைன் எங்கெல்லாம் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலும் கூட போதுமானது. அடுத்தது லைனிங்கை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு லைனிங்கில் படிமான தையல் வந்து போடணும். இந்த படிமான தையல் போடும்போது உள்பக்கம் அந்த 1/4 இன்ச்சில் அந்த பிசுறு இருக்கும் இல்லையா, அது வந்து லைனிங் பக்கம் இருக்க மாதிரி வச்சு அதோட சேர்த்து வச்சு இந்த படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் திருப்பும்போது உங்களுக்கு ஈஸியாக நெக்கு வந்து உங்களுக்கு திரும்பி கொடுக்கும். ஸோ இப்போ ராங் சைடு திருப்பிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு படிமான தையல் போட்டிருப்போம் இல்லையா, அது மேலேயே இன்னொரு தையல் வந்து போடணும். இந்த தையல் வந்து நமக்கு மெயின் பீஸ் லைனிங் பீஸ் ரெண்டுலேயும் சேர்ந்த மாதிரி நம்ம அந்த நெக்கை சுற்றிலும் போட்டு எடுத்துக்கணும். இப்போ சுற்றிலும் போட்டு எடுத்துட்டு அப்படியே கண்டினியூஸாக சுற்றிலும் வந்து நம்ம மெயின் பீஸ் லைனிங் பீஸ் ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் அப்படிங்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்படி ஸ்டிச்சஸ் போடும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் அப்பப்போ தடவி கொடுத்து தட்டி கொடுத்து உள்பக்கம் எந்த பபிள்ஸும் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் நீங்கள் நீட்டாக வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதுலேயும் சுற்றிலும் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ சுற்றிலும் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் பேக்கில் டாட்டுக்கு கரெக்டாக மடித்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. சைடு ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அளவை அப்படியே ரெண்டாக மடித்து நம்ம டாட் அப்படிங்கிறது பிடிச்சி தைச்சிக்கோங்க. இந்த டாட் வந்து ரெண்டு சைடும் ஒரே அளவில், ஒரே உயரத்தில், ஒரே அகலத்தில் நீங்கள் வந்து தைச்சி எடுத்துக்கணும். ரெண்டையும் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டாவதாக ஒரு தையல் அது மேலேயே நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம லெஹங்காவுக்காக நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்காக நம்ம 1/2 இன்ச் மட்டும்தான் நம்ம வந்து விட்டுருந்தோம். ஸோ எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கொடுக்கறதுக்கு லைனிங் பீஸ் ஒரு 2 இன்ச் அகலத்தில் கட் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி உள்பக்கமாக திருப்பி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு படிமான தையல் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தை இந்த மாதிரி டபுளாக உள்பக்கமாக ஃபோல்டு பண்ணி எஜ்ஜில் வந்து ஒரு தையல் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பேக் பீஸில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பிரின்சஸ் கட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் நம்ம ஃபோல்டட் சைடு தான் நம்ம வந்து போட்டிருந்தோம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஃபோல்டிங் சைடு தான் நம்ம போட்டிருக்கோம். இதில் நம்ம எந்த பக்கம் ஓப்பன் வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். பட் இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பேக் சைடு ஓப்பனுக்காக நம்ம கிளாத் வந்து அதிகமாக எடுத்திருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் இதே மாதிரி அடித்து வந்து நம்ம திருப்பிக்கலாம். இந்த மாதிரி அடித்து திருப்பும்போது நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சு தான் நம்ம அடித்து வந்து திருப்பி எடுத்துக்கணும். நீங்கள் நெக்குக்காகட்டும் இல்லை வேறு எந்த பீஸாக இருந்தாலும் நீங்கள் அடித்து திருப்புறீங்க அப்படின்னா நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சு தையல் போட்டு நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா நல்ல பக்கம் வெளியில் வந்துடும். ஓகேவா? இப்போ இதுலேயுமே சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸை, சென்டரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் நீங்கள் சிசர் நாச் போடணும். நெக்கு வந்து இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணுறீங்கனாலும் அந்த வளைவாக வரக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்கள் சிசர் நாச் போடணும். அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் நீங்கள் சிசர் நாச் அப்படிங்கிறத நீங்கள் போடணும். நேர் நேராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சிசர் நாச் போடக்கூடாது. கார்னராக வருது, வளைவாக வரக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்கள் சிசர் நாச் அப்படிங்கிறது போடணும். ஸோ இந்த மாதிரி நெக்குக்குமே நீங்கள் வந்து அந்த படிமான தையல் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் போடுறதுக்கு. அந்த இடத்துல கரெக்டாக லைனிங் பீஸையும் மெயின் பீஸையும் நல்லா ஓப்பன் பண்ணி அந்த எட்ஜில் நீங்கள் படிமான தையல் போட்டுட்டிங்கன்னா அந்த நெக்கு ஷேப் மாறாமல் உங்களால் ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். உள்பக்கம் திருப்பும்போது உங்களுக்கு இது சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அழகாக இந்த மாதிரி நெக்கு டிசைன் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கேன்வாஸ் கொடுத்தும் நீங்கள் வந்து நெக்கை ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து உள்பக்கமாக திருப்பிட்டு அப்படியே எட்ஜிலையும் ஒரு தையல் அப்படிங்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த எட்ஜு தையல் போடும்போதும் அந்த நெக்கோட ஷேப் மாறாமல் கரெக்டாக எடுத்து விட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ்ங்கிறத போடணும். அந்த கார்னரில் ஊசியை உள்ளே நிறுத்திட்டு ஆப்போசிட் சைடு திருப்பி நம்ம ஸ்டிச்சஸ்ங்கிறத போடணும். வளைவாக வரக்கூடிய இடங்களில் ஊசியை நிறுத்தி நம்ம திருப்பக்கூடாது. ஆனால் கார்னர் வரக்கூடிய இடத்துல ஊசியை நிறுத்தி தான் நம்ம திருப்பணும். அப்படியே சுற்றிலும் நம்ம தையல் போட்டுக்கலாம். இதுலேயும் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிரின்சஸ் கட்டில் நமக்கு ரெண்டு போர்ஷன் இருக்கும். சென்டரில் ஒரு பீஸு, சைடில் ஒரு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சென்டர் பீஸ் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சைடில் இருக்கக்கூடிய பீசஸை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம லைனிங் தான் வந்து ஒரிஜினல் அளவில் கட் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே சரியான அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தையல் போட்டுட்டு தான் வெளியில் இருக்க எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணோம். பட் இந்த பீஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து சுற்றிலும் சரியான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ ரெண்டு பக்கமுமே எந்த பீஸ் வரும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து ஆர்ம் ஹோல் சைடு பீஸு, கீழே இடுப்பு பக்கம் எந்த பீஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கீழே வந்து லைனிங் பீஸ், மேலே வந்து சென்டர் பீஸு, அதுக்கு மேலே நல்ல பக்கம் மெயின் பீஸு, இது மூணையும் இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சு 1/4 இன்ச்சு கேப்பில் அப்படியே தையல் போடுங்க. இந்த இடத்துல தையல் போடும்போது மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து போடணும். ஸோ எப்பயுமே ஆர்ம் ஹோல் சைடில் இருந்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக சென்டரில் இருந்து மேலேயும் கீழேயும் நம்ம ஜாயின் பண்ணலாம். பட் அது ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஆர்ம் ஹோல் சைடில் இருந்தே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அந்த கர்வ் வரக்கூடிய இடம், அந்த கப் சைஸ் உடைய அந்த பெண்டு வரக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு தையலாக கூட நீங்கள் வச்சு போடலாம். பட் அந்த இடத்துல எந்த துணியும் உள்ள தையலுக்குள்ளே மடிப்பு விழாமல் சுருக்கம் விழாமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங்கும் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையலுங்கிறது போட்டிருக்கோம். கீழே வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவில் எக்ஸஸாக இருக்குது. அது பரவாயில்லை, அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அதனால் பெருசாக எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இதே போல் இன்னொரு சைடும் வச்சுக்கலாம். இன்னொரு சைடு வைக்கும்போது இந்த மாதிரி கீழே இருந்தெல்லாம் நீங்கள் தைக்கக்கூடாது. அங்கேயும் நீங்கள் என்ன பண்ணணும், ஆர்ம் ஹோல் சைடில் இருந்து தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேடு வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடியது இருக்குது. பட் ஒரு சிலருக்கு பேடு வச்சு ஸ்டிச் பண்ணால் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ இந்த சைடு பீஸில் வந்து ஜஸ்ட்டு நம்ம மெயின் பீஸ் ஒன்று லைனிங் பீஸ் ஒன்று தான் கொடுக்குறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம இன்னும் ஒரு பீஸ் எக்ஸ்ட்ராவாக 3 பீஸாட்டு நம்ம கொடுக்கலாம், அல்லது ஒரு 4 பீஸாகவும் நம்ம கொடுக்கலாம். அது வந்து கொஞ்சம் நமக்கு திக்னஸாக இருக்கும், நமக்கு ஒரு பேடு வச்ச ஃபீல் வந்து நமக்கு இருக்கும். ஸோ அது விருப்பப்படுறவங்க நீங்கள் அந்த மாதிரி தைச்சிக்கலாம். அந்த மாதிரி தைக்கும்போது இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸும் சரி லைனிங் பீஸும் சரி, இப்போ நம்ம சைடில் கொடுக்குற பீஸ் வந்து சிங்கிள் பீஸாக இருக்கிறதுனால தான் நம்ம எப்படி பொறுமையாக தைச்சாலும் ஒரு சில நேரம் அது எக்ஸ்பெண்ட் ஆகி அந்த ஹைட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துடும். இதுவே வந்துட்டு அந்த இடத்துலையும் நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம கொடுக்கும்போது இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து வராது.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த சைடு பீஸை இழுக்காமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே சேம் அளவுக்கு தான் நமக்கு எக்ஸ்பெண்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த சுற்றிலும் நம்ம தையல் வந்து போடாமல் இருக்கோம் இல்லையா, அந்த சைடு பீஸில், அந்த பீஸில் அப்படியே நம்ம சுற்றிலும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த தையெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. பட் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா சுற்றிலும் அப்ளை பண்ணுற மாதிரி தையல் வந்து போட்டுக்கலாம். நான் அப்படியே கண்டினியூஸாக ஆப்போசிட் சைட்லேயும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறத இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ கரெக்டாக ஆம்ஹோல் சைடில் வரக்கூடிய அந்த செஸ்ட்டு நாச் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. செஸ்ட்டு நாச் போட்டுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே அந்த சிசர் நாச் வந்து போட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்து front and back side join பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டிங்லேயே பேட்டர்னில் கரெக்டாக தான் நம்ம கட் பண்ணோம். அப்படிங்கிறப்போ சைடில் கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த சென்டரில் மட்டும் எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு போதும். இப்போ நம்ம எப்படி பேக்கில் பீஸ் கொடுத்து திருப்பி தைச்சோமோ அதே போலயே ஃப்ரண்ட்லேயும் நம்ம 1/2 இன்ச்சு கேப்பில் 2 இன்ச் அகலத்தில் எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து உள்பக்கம் நம்ம திருப்பி தைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயும் ஓப்பன் பண்ணி விட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணி உள்பக்கமாக எஜ்ஜில் வந்து ஒரு தையல் அப்படிங்கிறது போட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல தையல் போடாமல் நீங்கள் ஹெம்மு வந்து பண்ணலாம். இப்போ நீங்கள் பொட்டிக் ஸ்டைலில் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் தாராளமாக ஹெம்மிங் வந்து போடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக front and back arm hole round கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்கு ஷோல்டர்லேருந்து அந்த செஸ்ட் நாச் வரைக்கும் சரியாக வந்து வச்சுட்டு ரெண்டையுமே இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி பாருங்கள். அது மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு இன்ச்சு பை இன்ச்சாக செக் பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த ஆர்ம் ரவுண்டு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ப்ளவுஸ் போடும்போது நமக்கு எந்த சுருக்கமும் இல்லாமல் லூசஸ் இல்லாமல் நமக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஒரு சைடு ஆர்ம் ஹோல் ரவுண்ட் அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாகவும் இருந்ததுன்னா அது ஃபிட்டிங் சரியாக வராது. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது கூட குறைய இருக்குது அப்படின்னா அதை அப்போயே சைஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயிண்ட்டு ரெண்டு ரெண்டு தையல் அப்படிங்கிறது போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப டீப் நெக் வைக்கிறீங்கன்னா கழுத்து பக்கம் கொஞ்சம் ஸ்லோப்பாக கிராஸாக வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டும் நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்டு இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் இருக்கு இல்லையா, இந்த பார்டருக்கு கீழே வந்து இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் பார்டரையும் நான் அப்படியே வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனால லைனிங்கை மட்டும் ஃபஸ்ட்டு ஆஃப் இன்ச்சில் மடித்து தைச்சிக்கிறேன். ஏன்னா லைனிங்கில் வந்து நம்ம ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்காக விட்டுருப்போம், லைனிங் ப்ளவுஸ்னால் அடித்து திருப்புறதுக்காக. இப்போ நம்ம அடித்து திருப்ப போகிறதில்ல, அதனால் லைனிங்கை மட்டும் மடித்து தைச்சிட்டு மெயின் பீஸை அப்படியே மேலே வச்சு நான் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதில் எஜ்ஜில் வந்து போடணும். இந்த எஜ்ஜில் தையல் போடும்போது லைனிங் பீஸ் வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு சுற்றிலும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மேலே வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு பஃப் ஸ்லீவ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ஸ்லீவுக்கு எப்படி நம்ம பேட்டர்ன் போடுறது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸுடைய back cutting, front princess cutting, sleeve pattern இது மூணுமே தனித்தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட வீடியோஸோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். இப்போ இதில் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இதை கரெக்டாக சென்டர் பண்ணி ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு சென்டர் நாச் வந்து போட்டுக்கோங்க. இதில் உள்வளைவு ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் அந்த சைடும் நாச்சுங்கிறது போட்டுக்கோங்க. இப்போ ஒரு தோராயமாக நான் மேலே வந்து ஒவ்வொரு சைடும் ஒரு 3 ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஃப்ளீட் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம ப்ளவுஸ் கூட அட்டாச் பண்ணும்போது நமக்கு இன்னும் எக்ஸஸாக ஃப்ளீட்ஸ் வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். அது எப்படி வைக்கணும் அப்படின்னா நம்ம பாடி பீஸ் கூட அட்டாச் பண்ணும்போது நமக்கு ஸ்லீவுடைய அந்த ஆர்ம் ரவுண்டு எக்ஸஸாக இருந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம அப்படியே பஃப்பாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம ரெண்டு ஸ்லீவுமே இந்த மாதிரி பஃப் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கூட அட்டாச் பண்ணும்போது நம்ம வச்சு பார்த்தோன்னா தெரியும் நமக்கு வந்து ஸ்லீவில் அந்த ஆர்ம் ரவுண்ட் அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸ் எக்ஸ்ட்ரா வைக்கலாம். சப்போஸ் அது நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது நமக்கு அது சரியாக வரல, நமக்கு பத்தாமல் இருக்குன்னா ஒரு ஒரு ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் பிரித்து வந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சென்டரில் இருந்து செக் பண்ணி பார்க்கும்போது அளவுகள் சரியாக இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் ஒரு சைடில் இருந்து. சப்போஸ் இந்த இடத்துல அதிகமாக இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னொரு ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம எக்ஸஸாக வச்சு வந்து நம்ம விடலாம். ஓகேவா? ஸோ இப்போ இது மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ஜாயிண்ட்டுங்கிறது ரெண்டு ரெண்டு தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. மொதல் ஒரு தையல் போட்டு அதெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது தையல் அது மேலேயே நீங்கள் போட்டுக்கணும். இதே போலயே ரெண்டு சைடுமே இந்த ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் சைடு ஜாயின் வந்து பண்ணணும். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ நம்மக்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போடலாம். ஃபஸ்ட்டு ரைட் சைடும் ரைட் சைடும் மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு அப்படியே இருக்கிறதுலே எட்ஜில் வந்து ஒரு தையல் அப்படிங்கிறது போடுங்க. இப்போ நம்ம கட்டிங் எல்லாம் சரியாக போட்டிருக்கோம். சைடில் பெருசாக ஏற்ற இறக்கங்களோ அல்லது முன்ன பின்னவோ அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி இருந்தாலும் அதை லைட்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எட்ஜில் வந்து இருக்கிறதுல எட்ஜில் ஒரு தையல் அப்படிங்கிறது நீங்கள் போட்டுக்கோங்க. இது இப்போ நல்ல பக்கம் திருப்பி நம்ம வந்து போட்டிருக்கோம். நார்மலாக நம்ம என்ன செய்வோம், ராங் சைடில் தான் சைடு ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இது வந்து ஓவர்லாக் இல்லை அப்படின்னா நம்ம சைடு ஃபினிஷிங் உள் பக்கம் உறுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போடலாம்.
இப்போ நீங்கள் ராங் சைடில் திருப்பிக்கோங்க. இப்போ ராங் சைடில் திருப்பி விட்டுட்டு இப்போ நீங்கள் பேக் சைடு இடுப்பு சுற்றளவு, ஃப்ரண்ட் சைடு இடுப்பு சுற்றளவு இது எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் தோராயமாக இடுப்பில் 1.5 இன்ச்சு, ஆம் ஹோலில் ஏற்கனவே நம்ம ஆம் ஹோல் நாச் போட்டிருக்கோம், அந்த நாச்சை அப்படியே வச்சுக்கலாம். ஸ்லீவ்லேயும் 1.5 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் நான் தையல் அப்படிங்கிறத போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே தான் நான் வந்து இடுப்பு சுற்றளவுலாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு தையலுங்கிறது நான் போடுவேன். இந்த இடத்துல செஸ்ட்டுக்கிட்ட நமக்கு அளவுகள் மாறாது, ஏன்னா நாச் நம்ம போட்டிருக்கோம். பட் இடுப்பும் ஸ்லீவும் நம்ம இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம். இல்லை முதலையே நம்ம அளவுகள் கரெக்டாக எடுத்து வச்சும் நம்ம தையல் அப்படிங்கிறத போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் எதுக்காக நான் ரஃபாக போட்டேன் அப்படின்னா நம்ம பின்ன பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணி ஹூக் பட்டி வி பட்டி வந்து வைக்கணும், அதுக்காக தான். இப்போ ஃபஸ்ட்டு பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடில் சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி தான் இருக்கும் ஓரளவுக்கு. இப்போ இதில் பேக் சைடு சென்டர் வந்து கரெக்டாக எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதுக்கு நார்மலாக நம்ம என்ன செய்வோம், லைனிங் பீஸில் வைப்போம். சில நேரம் லைனிங்கும் மெயின் பீஸும் சேர்ந்த மாதிரி கூட வைப்போம். பட்டு இந்த மாதிரி பேக் ஓப்பன் வைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் மெயின் பீஸில் தான் நீங்கள் வந்து வைக்கணும். மெயின் பீஸில் மேலே 1/2 இன்ச்சு கீழே 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ஹூக் பட்டி வி பட்டிக்காக அந்த கேப் அதிகமாக விட்டு கட் பண்ணிங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு படைமான தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கக்கூடிய பீஸை இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறது ஹூக் பட்டி. ஹூக் பட்டிங்கிறது நம்ம நல்ல பக்கம் வச்சு உள்பக்கம் திருப்புவோம். அந்த இதை அப்படியே நீங்கள் உள்பக்கம் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்படி உள்பக்கம் திருப்பும்போது மேலே கீழே பிசுறெல்லாம் எதுவும் வெளியில் தெரியாமல் நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. சப்போஸ் அந்த மாதிரி மேலே கீழே தெரியுது அப்படின்னா அதை வந்து ஒரு நீடிலேயோ அல்லது சிசர்லேயோ அந்த பிசுறெல்லாம் வெளியே தெரியாமல் அதை உள்பக்கமாக திருப்பி விட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நமக்கு ஃபினிஷிங் கொடுக்கறது அந்த பேக் சைடு நம்ம ஹூக் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு நீங்கள் லோ நெக் வைக்கிறீங்கனாலோ ஒரு போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே பேக் சைடு ஹூக் அப்படிங்கிறப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கிற மாதிரி கேப் அதிகமாக வைக்க மாட்டோம். பேக் சைடு வந்து நீங்கள் ரொம்ப நெருக்கமாக ஹூக் அப்படிங்கிறது நீங்கள் வைக்க வேண்டியது இருக்கும். இப்போ வீப்பட்டி சைடும் சேம் அதே மாதிரி தான். அந்த பக்கமும் நீங்கள் நல்ல பக்கமே வச்சுக்கோங்க. திருப்பி விட்டு ஒரு படைமான தையலும் வந்து போட்டுக்கோங்க. மேலே கீழே இந்த மாதிரி மடித்து விட்டு தையலுங்கிறது போட்டுக்கோங்க. வீப்பட்டி சைடுமே வந்து வெளியில் எக்ஸ்ட்ரா நம்ம மடித்து விடுவோம் இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு 1 இன்ச்சு கேப் இருக்க மாதிரி 1 இன்ச் அளவுக்காவது நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வீப்பட்டி சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. பட் இந்த இடத்துல நீங்கள் வி வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து லூப் வந்து வச்சு தைக்கணும். அதாவது நம்ம கையிலேயே வந்து கயிறு மாதிரி நூலில் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தைச்சி எடுத்துக்கணும். பேக் சைடு ஹூக்குக்கு நீங்கள் வி வந்து பெரும்பாலும் ஸ்டிச் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த ஹூக் நம்ம வி தைச்சி மாட்டும் போது அது சீக்கிரமாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது சீக்கிரமாக ஹூக் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குன்னா கழண்டு வந்துடும். ஸோ கயிறு அப்படின்னா அது ஹூக் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் வந்து ரொம்ப நெருக்கமாக நீங்கள் வியும், அதாவது லூப்பும் சரி ஹூக்கும் சரி, ஒரு 1 இன்ச்சுக்கு ஒரு ஹூக்காவது நீங்கள் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ உள் பக்கத்தில் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் இடுப்பு சுற்றளவு ஸ்லீவுடைய சுற்றளவும் சரியான அளவு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு இடுப்பு கை வந்து 5.5 இன்ச்சு வேணும். ஸோ 5.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அளவு எடுத்துக்கோங்க. டோட்டலாக அளவு எடுத்துகிட்டு நமக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 30 இன்ச்சு கிட்டே இருக்குது. எனக்கு வந்து 28 29 இருந்தாலுமே போதும். இப்போ நமக்கு எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதை 4ஆக பிரிச்சுட்டு ரெண்டு பக்கமும் சரிசமமாக பிரிச்சுக்கோங்க. இப்போ டோட்டலாக இப்போ 2 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த சைடு 1 இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு. அப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ஆஃப் ஆஃப் இன்ச்சு வச்சு அப்படியே நீங்கள் பிடிச்சி வந்து தைச்சி விட்டுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு இது கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்பயும் போல் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணி சைடு அப்படிங்கிறது ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? பட் சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வரக்கூடாது அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸுடைய கட்டிங் அண்ட் stitching வந்து டீட்டெயில்டாக இதோட இது 4வது வீடியோ. பேட்டர்ன் வீடியோ நம்ம 3 போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ இது stitching வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதே மாதிரி ஒரு சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இதே போல் இன்னொரு சைடும் நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நெக்குக்கு வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது சுருக்கம் வருது, இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, இப்படி மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹூக் பட்டி சைடு வந்து நம்ம எஜ்ஜில் இருந்தே வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். எஜ்ஜில் வைக்கும்போது அந்த லேஸ் லைட்டாக உள் பக்கமாக மடித்து விட்டு வைக்கணும். இப்போ இந்த கார்னர் வருது இல்லையா, இந்த கார்னரில் அந்த லேஸை வந்து எப்படி திருப்பி நம்ம வைக்கணுமோ அப்படி திருப்பி வச்சு லூஸ் விட்டு நீங்கள் தைக்கணும். அந்த கார்னர்லாம் நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டால் தான் நம்ம ஆப்போசிட்டில் தையல் போடும்போது அது படிஞ்சிருக்கும். நம்ம எஜ்ஜில் தையல் போடும்போதே நம்ம லேஸை இழுத்துட்டோம் அப்படின்னம்னா ஆப்போசிட்டில் போடும்போது நமக்கு இழுத்துட்டு இருக்க மாதிரி சுருக்கடிச்சிட்டு தான் இருக்கும். இப்போ நேராக தைக்கும்போது ப்ராப்ளம் இல்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பட் அந்த கேர்வ் வரக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல ஃப்ரண்ட் நெக் இருக்குது. அந்த நெக்கு மேலே நம்ம அப்படியே எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். நம்ம அப்படி எடுத்து வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சைடு படிஞ்சிருக்க மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே வச்சு கொஞ்சம் லூஸ் விட்டு நீங்கள் தைச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கிறது வராது. அது மாதிரி ஃப்ரண்ட் நெக்கில் அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல லைட்டாக அப்படி ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து வச்சு விட்டுருங்க. ஓகேவா? அந்த இடத்துல லைட்டாக ஃபோல்டு பண்ணி மடித்து விட்டு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லீஃப் மாதிரி அது கொடுத்துருவோம். அந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸோ நீங்கள் லேஸ் வைக்கும்போது மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது லேஸை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு தைக்கணும். ப்ளவுஸ் பீஸை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ப்ளவுஸ் பீஸை நெக் ஷேப் மாறாமல் அப்படியே வச்சுக்கணும். நம்ம லேஸை மட்டும்தான் அந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைச்சி வந்து வைக்கணும். லேஸ் வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இப்போ இங்கே எஜ்ஜில் முடிக்கும்போது அந்த வி பட்டியோடு நீங்கள் முடிச்சிருங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம லாஸ்ட்டு ஹூக் வந்து மாட்டுவோம், அந்த ஃபஸ்ட்டு ஹூக்கு, அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து முடிச்சிருங்க. நம்ம இப்படி லேஸ் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு பேக் சைடு நம்ம ஹூக் போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல கேப் இல்லாமல் நம்ம அந்த லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கணும். இப்போ லேஸ் வந்து ஒரு சைடு நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம், செகண்ட் சைடு நம்ம போடும்போது கரெக்டாக அந்த நெக்கு ஷேப்பு தான் நம்ம எடுத்து வைக்கணும். நெக்கு ஷேப்பு மட்டும் நீங்கள் இழுக்காமல் தைச்சிங்கன்னா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி அந்த கார்னரில் ஒரு லாக் தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல சுருக்கம் விழுது. அந்த நெக்கை லேசாக இழுத்து விட்டோன்னா அது சரியாயிடும். இப்போ இதே போல் இன்னொரு எட்ஜு வரைக்கும் நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ளவுஸுடைய ஃபுல் ஃபினிஷிங் அப்படிங்கிறது நமக்கு முடிஞ்சிரும். ஸோ இந்த ப்ளவுஸை நான் இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ ஃபைனலாக உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு நாட் வச்சு வேணும் அப்படின்னா நீங்கள் நாட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க நூல் இது எல்லாமே நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. லேஸ் ஸ்டிச் பண்ணும்போது அடிக்கடி வந்து நூல் கட்டானுச்சு, அதனால் அந்த நூல் கட்டாகி திருப்பி நம்ம ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா நூல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.